என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் தோழர் sundharavalli அவர்களை சந்தித்து பேச போகிறோம். இடதுசாரி செயற்பாட்டாளர், அரசியல் விமர்சகர், எப்பொழுதும் அரசியல் களத்தில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருப்பவர். அவரை சந்தித்து அவருடன் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம்.
நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு ஒரு செய்தி வந்து ரொம்பவே சர்ச்சையாக போய் கொண்டிருக்கிறது. பிரதமர் modi வந்து ஆட்டுக்கறி சாப்பிடுபவர்கள், மீன் சாப்பிடுபவர்கள் என்று எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. புனிதமான மாதத்தில் இதையெல்லாம் சாப்பிடலாமா என்ற ஒரு கேள்வி அவர் எழுப்பியிருக்கிறாரு. இப்ப சமீபத்துல ராமர் கோவில் அந்த திறப்பு விழாவின் போது பாத்தீங்கன்னா பிரதமர் 11 நாட்கள் வெறும் இளநீர் மட்டும்தான் குடித்தார், அந்த அளவுக்கு விரதம் இருந்தார், தரையில் தான் படுத்திருந்தார் என்றெல்லாம் செய்திகள் வந்தன. இந்த மத நம்பிக்கைகள் என்பது அவரவருக்கு ஒரு எல்லை இருக்கிறது, பின்பற்றக்கூடிய ஒரு அளவு இருக்கிறது. இப்ப பிரதமர் modi 11 நாள் விரதம் இருக்கிறார் அப்படின்றதற்காக நாடு முழுவதும் இந்துக்கள் எல்லாம் விரதம் இருக்கணும்னு அவரால் சொல்ல முடியாது. எப்படி அதை சொல்ல முடியாதோ அதே போல மாமிசம் சாப்பிடுபவர்களையும் பார்த்து அவர் சொல்ல முடியாது. இன்றைக்கு இது வைரல் ஆவறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இது அவர்கள் தரப்பிலிருந்து வைரல் செய்யப்படுகிறதா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்ல, இது modi தரப்பிலிருந்து வைரல் செய்யப்பட்டதான். இதுல என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகுல்ஜி அவர்கள் நடைபயணம் மேற்கொண்ட போது பீகார் போறாரு. லாலு பிரசாத் யாதவ் வீட்டுக்கு போகும்போதுதான் அந்த மட்டன் செய்யற ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. அதுதான் இப்ப புடிச்சிட்டு நம்ம ஆளு 56 இன்ச் modi அவர்கள் இப்படியெல்லாம் பார்த்தீர்களா, பெரும்பான்மை இந்துக்களினுடைய உளவியலை உடைக்குது எதிர்கட்சிகள் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. பெரும்பான்மை இந்துக்கள்னா 98%, 97% இந்துக்கள் கறி சாப்பிடுகிறவராக, மீன் சாப்பிடுகிறவராக, அல்லது தன்னுடைய கடவுளர்களுக்கு கறி மீனை படைக்கிறவங்களா இருக்கிறோம். நீங்க நாட்டார் வழிபாடு இருக்கு, எங்க ஊர்ல எல்லாம் கெடா வெட்டுவோம், கோழி அறுப்போம், சில கடவுளுக்கு எருமை வெட்டுவாங்க, சில கடவுள்களுக்கு பசுமாடு வெட்டி பலி கொடுப்பாங்க, சில கடவுள்களுக்கு பன்றியை வெட்டி பலி கொடுக்குறாங்க. இது அந்தந்த கல்ச்சர், அந்தந்த வழிபாட்டு முறைகளை சார்ந்த ஒரு வாழ்க்கை முறை. இந்துக்கள்ல பலவிதமான வாழ்க்கை முறை இருக்கு. பெரும்பான்மையாக மாமிசம் சாப்பிடுகிறவர்கள் தான் இந்துக்களா இருக்கிறாங்க. நான் modi ஜிக்கு ஓப்பன் சேலஞ்சா ஒரு கேள்வியை நான் கேட்க விரும்புறேன். உங்களுக்கு தில் இருந்தா கறி சாப்பிடுகிறவர்கள் இந்துக்கள் இல்லை என்று அறிவிக்க முடியுமா?
இது RSS பார்ப்பனர்களை புரிய வைக்க குளிர வைக்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க. ஆனா அதுக்காக கறி சாப்பிடுகிற இந்துக்களை இழிவுபடுத்துகிற வேலை. உங்க லிஸ்ட் படி பார்த்தா rahulgandhi இந்து, லாலு பிரசாத் யாதவ் இந்து, என் சர்டிபிகேட்ல sundharavalli பின்னாடி இருக்கிறது இந்து, எல்லாருமே இந்து தான். அப்ப நம்ம மாமிசம் சாப்பிடுவது என்பது நம்ம கல்ச்சர்ல ஒன்னா இருக்கு. இவர் எதை வெளிப்படுத்த நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னா, பார்ப்பனர்களினுடைய ஆதிக்கம் தான் இன்றைக்கு bjpயினுடைய அரசியலே. ஆரிய பார்ப்பன அதிகாரத்தை பெறுவதுதான் bjpயின் அரசியல். இதை கொண்டு போய் சேர்க்கிறாங்களா? அப்ப இந்து மக்களை ஏமாத்தலாம், பாருங்க பாருங்க நாளா இளநியை குடிச்சிட்டு சும்மா கிடந்தேன், இவர் இளநியை குடிச்சிட்டு சும்மா கிடந்ததால நாட்டுடைய பொருளாதாரம் சர்ருன்னு மேல போயிடுச்சா? இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் மைனஸ்ல போயிருக்கு. இந்த நாட்டுல வேலை வாய்ப்பு ஒண்ணுமே இல்லாம இருக்கு. இவர் விரதம் இருந்ததுனால அந்த விரதத்தின் பயனாக இந்த நாட்டுக்கு என்ன கிடைச்சிச்சு? அவருக்கு வேணா பப்ளிசிட்டி கிடைச்சிச்சு, அவருக்கு வேணா மரியாதை கிடைச்சிருக்கும் அவங்களுடைய கட்சிக்குள்ள. மக்களுக்கு என்ன கிடைச்சிச்சு? சோ இந்த ஊர் உளுத்து போன வடை, ஊறி போன வடை, இத்து போன வடை, நூலா வர்ற வடையெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாக்குள்ள சுடக்கூடாது. இன்னைக்கு இந்தியா முழுவதும் modi க்கு எதிரான அலை பெரிய அளவுல வர ஆரம்பிச்சிருச்சு. modi க்கு எதிராக கடுமையான பிரச்சாரங்கள்ல மக்கள் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அதை திசை திருப்ப வேண்டிய கட்டாயத்துல அவர் இருக்கார். கடுமையான எதிர்ப்பு. இன்னைக்கு ஜாட்டின மக்கள் அவருக்கு எதிராக பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த ஜாட்டின மக்களை வச்சு உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்முறைகளை தூண்டி உத்தரப்பிரதேசத்துல ஆட்சியை பிடிச்சாரோ அதே ஜாட்டின மக்கள் இன்னைக்கு காலையில இவங்களுக்கு எதிராக bjp அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப உங்களுக்கு புரியுதா? கூட்டணி கட்சி கூட இல்ல. நீங்க சிவசேனாவை போட்டீங்க, இங்க இருக்கிற பஞ்சாபுக்குள்ள உங்களை உள்ளேயே நுழைய விடல. சிரோன்மணி அகாலிதள் பஞ்சாப்ல உங்க கூட இல்ல, தெலுங்கு தேசம் உங்க கூட இல்ல, இன்னைக்கு அதிமுக உங்க கூட இல்ல. இது மாதிரி எக்கச்சக்கமான கட்சி பீகார்ல உங்க கூட பல கட்சிகள் இல்ல, லாலு பிரசாத் யாதவ் உங்க கூட இருந்தாரு, இப்ப அவரும் இல்ல. இப்ப கூட்டணி கட்சி பூரா காலி. அங்கங்க சொந்த கட்சிக்காரன் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். குஜராத்லயே அறிவிச்ச ஆட்கள் நிக்க மாட்டேன்னு ஓடி ஒளியிறாங்க. ஏன்? ஐயோ உங்களால எங்களுக்கு பெரிய தலைவலியா இருக்கு, ஏரியாக்குள்ள போக முடியல, மக்கள் விரட்டி அடிக்கிறாங்கன்னு அறிவிக்கப்பட்ட கேண்டிடேட்ஸ் நான் நிக்க மாட்டேன்னு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பொம்பளை பிள்ளைங்களை அசிங்கமா பேசி ராஜபுதின பெண்கள், ராஜ்புத்ஸ் சொல்லுவாங்க, இந்த ராஜபுதின பெண்களை அவமானமா பேசி இன்னைக்கு அன்னைக்கு ரோட்ல வந்து இந்தியா முழுவதும் பரப்புரை பிரச்சாரத்தை அவங்க மேற்கொள்றாங்க. பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் இருக்கிற விவசாயிகள், ராஜஸ்தான் உட்பட ஹரியானா உட்பட இந்த விவசாயிகள் எல்லாம் எங்கள் கிராமத்திற்குள் வரக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். நீ உள்ளேயே நுழையக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. சோ இதான் நாட்டுல பிரச்சனை. 400 400 400ன்னு சொல்லிட்டு இருந்த modi 40 கூட வாங்க முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார். இனி தேர்தல் முடியறதுக்கு முன்னாடி என்னென்ன நடக்க போகுதோ, அப்ப என்ன பண்ணலாம்? இவரை வந்து அப்படியே மடை மாற்றி திசை திருப்பி, பாருங்க பாருங்க எதிர்கட்சி எல்லாம் கறி தின்னுது, உனக்கு என்ன, நாங்க கறி தின்றோம், இப்ப உனக்கு என்னன்னு கேக்குறேன். இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்களினுடைய உணவை, தட்டுல கிடக்கிற உணவை வேடிக்கை பார்த்துட்டு இது சாப்பிட்றா அது சாப்பிட்றேன்னு சொல்றதே இந்திய ஜனநாயகத்துக்கு சட்டத்துக்கு விரோதமானது. ஒரு பிரைம் மினிஸ்டர் modi என் தட்டுல என்ன இருக்கணும், நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன போடணும், நான் என்ன பேசணும், நான் என்ன படிக்கணும் தீர்மானிக்க முடியாது. இந்த சில்லற வேலையெல்லாம் முதல்ல அவர் விட்டுறணும்னா நம்ம முதல்ல ஒரு எச்சரிக்கை விடுறோம்.
அதாவது நீங்க இப்படி சொல்றீங்க, பிரதமர் இன்னொரு விஷயமும் கூடவே சொல்றாரு. அதாவது எதிர்கட்சிகளை பத்தி அவர் நிறைய பேசுறாரு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் இன்றைக்கு பேசப்படக்கூடியது பாத்தீங்கன்னா, என்ன அரசியலமைப்பு சட்டத்தையே நாங்கள் மாற்றி விடுவோம் என்று நீங்க பேசுறீங்க, அப்படியெல்லாம் மாற்ற போறது கிடையாது. அம்பேத்கர் மேல் எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் நாங்கள் வைத்திருக்கிறோம் தெரியுமா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது அரசியலமைப்பு சட்டமே இருக்காது, மாறிவிடும் அப்படின்ற ஒரு கருத்து மக்களிடம் போய் சென்று சேர்ந்திருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பிறகு பிரதமர் modi தொடர்ந்து பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா, இந்த எதிர்கட்சிகள் ஒன்றிணைவதை தடுப்பது என்பதை தாண்டி எதிர்கட்சி தலைவர்கள் மீது தனிப்பட்ட முறையில ஏதாவது ஒரு அட்டாக். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த வகையில அவங்க கறி சாப்பிட்டாங்க, மீன் சாப்பிட்டாங்க அப்படின்றது, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு உளவியல் ரீதியான ஒரு காரணம் இருக்கு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உளவியல் ரீதியான காரணம் ஒண்ணு இருக்கு, பொலிட்டிக்கலான காரணம் தான் இவங்க முன்னெடுக்கிறது. எதுவுமே கையில ஆயுதமே இல்லைங்க. இல்லாத வெறும் கையில ஆயுதம் இல்லாத சூழ்நிலையில படுதோல்வியை நோக்கி bjp தள்ளப்படுகிற சூழ்நிலையில மூன்றாம் முறை இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வரவே முடியாதுன்ற சூழல் மெல்ல மெல்ல எழுந்து வருகிற நேரத்துல இவங்களுக்கு எதிராக இந்தியா முழுவதும் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்க இந்த நேரத்துல விவசாயிகள் கலஸ் யாத்ரான்ற பேர்ல கொலை செய்யப்பட்ட விவசாயிகளுடைய சாம்பலை எடுத்துக்கிட்டு இந்தியா முழுவதும் பிரச்சாரம் செய்கிற இந்த காலகட்டம் அவங்களுக்கு சுளீர்ன்ற காலகட்டம். தோல்வியினுடைய பயத்துல இவங்க அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க கேட்டீங்க அரசியல் சாசன சட்டத்தை போய் நாங்க போய் இது பண்ணுவோமா? 3500 கிளை சட்டங்களை எல்லாம் நீக்கி இருக்கிறது modi அரசு. 3500, 300 இல்ல, 3500 சட்டங்களை சட்ட பிரிவுகளை தூக்கி எறிஞ்சிருக்கு. என்னன்னு கேட்டா இந்த காலத்துக்கு உதவாது, நீ பேசுற சனாதனத்தை தூக்கிட்டு வந்து இந்த காலத்துக்கு உதவுன்னு சொல்ல தெரிஞ்ச உனக்கு நீ சொல்ற அத்தனை பழமைவாதங்களையும் பெண்ணடிமைத்தனங்களையும் மனுஷங்களை மனுஷங்களை அடிமைப்படுத்துற அத்தனையும் தூக்கிட்டு வந்து உட்கார்ந்துகிட்டு நாங்க வந்து இதை கொண்டு வர்றோம், சனாதனம் தான் இந்துக்கள் அப்படின்னு அடையாளப்படுத்த தெரிஞ்ச உனக்கு சட்டத்துல என்ன பிரச்சனை தெரிஞ்சது? சட்டத்தை மாத்தினாரு, பூரா தூக்கியே எறிஞ்சாரு. பல சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கு, ஒரு உதாரணமா 2 சட்டம் சொல்லவா? இவர் எவ்வளவு யோகியன்னு தெரிஞ்சு போகும். முதல்ல பாத்தீங்கன்னா டொனேஷன் வாங்குறதுக்கான சட்டம் இருந்தது இந்தியாவுல. 7% லாபம் இருக்கிற ஒரு கம்பெனி கிட்ட நீ டொனேஷன் வாங்கிக்கலாம். அது கூட 7%க்குள்ளதான் நீ வாங்க முடியும், நிறைய வாங்க முடியாது. 20,000 நீங்க டொனேஷன் யாரு கொடுத்தாலும் அந்த கொடுத்தவங்களுக்கு நீங்க ரெசிப்ட் கொடுக்கணும். 20,000க்கு மேல ஒரு ரூபா வாங்கினா கூட நீங்க ரெசிப்ட் கொடுத்தாகணும். இதெல்லாம் சட்டமா இருந்தது. வந்த உடனே மோடிஜி முதல்ல இந்த சட்டத்தை தான் மாத்தினாரு. காசு பணம் இருந்தா தானே கட்சியை உல்டா பண்ணலாம், கட்சியை பிரிக்கலாம், இதுக்கு காசு பணம் தேவைப்படுது. அப்ப முதல்ல வந்து அவர் மாத்தின சட்டம் இதான். நீ எவ்வளோ கோடி வாங்கினாலும் நீ ரசீது தர தேவையில்லை. இது என்னங்க அயோக்கிய தரமா இல்ல? இதத்தாங்க நாங்க சொல்றோம், சட்டத்தை பூரா நீர்த்து போக வைத்திருக்கிறாருன்னு. அவர் உள்ள போய் உட்கார்ந்துட்டு இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கிற கம்பெனி, இவர் சொல்ற அந்த நிழல் உலக தாதா தாவூத் இப்ராஹிம் அப்படிலாம் பேசிட்டு இருக்காருல்ல, தாவூத் இப்ராஹிமுடைய நண்பர் ஒருத்தருங்க, அவர்கிட்ட போய் பாகிஸ்தான்ல 10 கோடி வாங்கிட்டு பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். எதுக்கு இந்த சட்டத்தை திருத்திட்டு? இந்த சட்டத்தை திருத்தினதுனாலதான் இன்னைக்கு SBI தேர்தல் பத்திரம் என்கிற மிகப்பெரிய ஊழல் இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த சட்டத்தை திருத்தி சட்டப்படியான ஊழலை செய்திருக்கிறது. நவீன வடிவத்துல ஊழலை bjp செய்திருக்கிறது. இந்த சட்ட திருத்ததுனாலதான் 8,250 கோடி ரூபாய் இன்றைக்கு இவர்கள் திருடி இருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய கம்பெனி நடத்துறவங்க, உழைக்கிறவங்க, பணக்காரவங்க, தொழில் எல்லாருக்கிட்டையுமே மிரட்டி இடியையும் ஐடியும் வச்சு மிரட்டி காசை புடுங்கிருக்கு. இது ஒரு திருட்டு வேலை. இதுக்கு முதல் காரணம் சட்டத்தை திருத்தியது. இன்னைக்கு தேர்தல் கமிஷனர் போட்டாங்கல்ல, தேர்தல் தலைமை ஆணையர் இருப்பாரு, தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பாரு, கீழே 2 தேர்தல் ஆணையர் இருப்பார். இந்த 3 பேரும் தான் இந்தியாவின் தேர்தலை முடிவு செய்ய வேண்டியவர்கள். அப்ப இந்த முடிவு செய்யக்கூடிய இந்த 3 பேரை எப்படி தேர்வு செய்யணும் இந்தியாவுல சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை மாத்தி புது சட்டத்தை போட்டது யாரு? modi. உச்ச நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்தும் கூட அந்த சட்டத்தை அப்படியே தூக்கி கிடப்புல போட்டு, அந்த சட்டம் என்ன சொல்லுச்சு? பழைய சட்டம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த தேர்தல் ஆணையர் நியாயமானவரா இருக்கணும், பொதுவானவரா இருக்கணும். அப்ப அவரை எப்படி செலக்ட் பண்ணலாம்? எதிர்கட்சி தலைவர், யார் பலமான எதிர்கட்சியோ அந்த தலைவர், அதோட ஆளுங்கட்சியினுடைய பிரதமர், அதோட உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, இந்த 3 பேர் சேர்ந்துதான் இந்த தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்கள் இவங்களை எல்லாம் செலக்ட் பண்ணணும். இன்னைக்கு சட்டம் எப்படி தெரியுமா மாறி போச்சு? எப்படி மாத்தி இருக்கிறாங்க தெரியுமா? இந்த modi 2-3 பேர் இருந்தா போதும். யாரு? உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? அவர் அவர் ஜோலியை பார்க்கட்டும், அவர் வேண்டாம். உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர் ஜோலியை பார்க்கட்டும், அவர் வேண்டாம், ரைட்டு. அப்புறம் வேற யாரு? நானு modi சொல்றாரு, நானு எனக்கு ஜால்ரா போடுற ஒரு அமைச்சர், இது என்னங்க கொடுமை? பெரும்பான்மை ஆகி போச்சுல. நீங்களும் உங்களுக்கு ஜால்ரா போற ஒரு அமைச்சரோ வச்சா பெரும்பான்மை. நீங்க என்ன சொன்னாலும் மூணாவது இருக்கிற ஆளு கையை கட்டிக்கிட்டு சரிங்க சாமின்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வரும் இல்லையா? அவர் எதிர்கட்சிக்காரரா இருந்தாலுமே அவருடைய
சரி என்று சொன்னாலும் சரியில்லைன்னு சொன்னாலும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் சொன்னாலும் முடியாது.
எடுபடாது எடுபடாது எடுபடாது. அதுதான் இப்ப அதுதான் நடந்திருக்கு. இப்ப ஐயா போய் போன மாசம் 15ஆம் தேதி 2 தேர்தல் ஆணையர்களை எப்படி செலக்ட் பண்ணாங்க? ஒரு அரை மணி நேரம் கூட இல்லையாங்க. முதல் நாள் ராத்திரியில 300 பேர் கொண்ட பட்டியல அனுப்பியிருக்காங்க எதிர்கட்சி தலைவருக்கு. அவர் என்னப்பா இவ்வளவு பேர் இருக்கீங்க, ஷார்ட் லிஸ்ட கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஷார்ட் லிஸ்ட் எப்ப கொடுத்தாங்க தெரியுமா? தேர்தல் எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு 2 பேரும் செலக்ட் பண்ண பிறகு இந்த 6 பேர் தான் கொடுக்குறாங்க. என்னங்க நடக்குது நாட்டுல? இவங்க வந்து சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறாங்க, இந்தியாவினுடைய அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாப்புன்றாங்க. ஒரு நூல்ல அரசியல் சாசன சட்டத்தை மாத்த முடியும் அவங்களால, அதுக்கான காரணம் இருக்கு. அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். நீங்க தேர்தல் ஆணையம் மத்ததெல்லாம் கையில போட்டாங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்துல ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நீங்க அரசியல் சாசன சட்டத்தை முழுசா மாத்தணும்னா உச்ச நீதிமன்றத்துலதான் மாத்த முடியும். அவங்களுடைய துணை இல்லாம நீ மாத்த முடியாது. உச்ச நீதிமன்றத்துல அரசியல் சாசன பெஞ்சுல ஒரு 13 பேர் 15 பேர் உட்கார்ந்து, ஆமாங்க இந்த அம்பேத்கருடைய சட்டம் தேவையில்லைங்க, அதனால நாங்களே ஒரு இந்துத்துவ சட்டத்தை கொண்டு வரோம்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த 15 பேர் ஓகே சொல்லி ஒரு மனதா, எப்படி பாபர் மசூதியை இடிச்ச பிறகு கிராமர் கோயில் கட்டுறதுக்கு ஒரு மனதா அப்படியே கையெழுத்து போட்டு கொடுத்தாங்களோ, கூட்டு மனசாட்சிக்கு மதிப்பு கொடுத்தாங்களோ, அது போல கூட்டு மனசாட்சியினுடைய பேர்ல ஆளுகிறவர்களுக்கு சிங்கி அடிச்சுட்டு இந்த வேலையை அவங்க பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்திய அரசியல் சாசன சட்டம் முடிஞ்சிரும். இதை இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருக்கிற சந்திரசூட் தடுத்து வச்சிருக்காரு. அவர் தான் சில பேரை போடவே விடல. 7 பேரோ 9 பேரோ 11 பேரோ 13 பேரோ போட விடல. அவர் தடுத்து நிறுத்தினாரு. இந்த வருஷம் அவர் ரிட்டையர்ட் ஆயிருவாரு. இனிதான் இருக்கு, இனிதான் இருக்கு கச்சேரியே. அப்ப ஒட்டுமொத்தமா இந்திய அரசியல் சாசன சட்டத்தை சிதைத்து, இந்திய அரசியல் சாசன சட்டத்தை ஒழித்து மொத்தத்தையும் இது பண்றாங்க. இல்லைன்னு சொல்லுதுல இந்த காவி கும்பல். உத்தரப்பிரதேசத்துல காவி சட்டம் ஒன்றை PDFல ரெடி பண்ணி கையில வச்சிருக்காங்களா இல்லையா? போன வருஷம் 2021 கதற விட்டாங்களா நம்ம எல்லாத்தையும். அதுல என்ன அர்த்தம்? அவங்க ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, இந்துத்துவா சட்டத்தை அவர்கள் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா இங்க என்னன்னா, இந்துத்துவா சட்டத்தையே நாங்க இது பண்ண மாட்டோம், நாங்க அரசியல் சாசன சட்டம் அப்படின்னு பொய்யா உருட்டுறாங்க. ரொம்ப தெளிவா நான் சொல்றேன், அரசியல் சாசன சட்டம் இல்ல, இனிமேல் இந்த நாட்டுல எதுவுமே நடக்காம போயிடும். அடுத்து modi வந்தா தேர்தல் கிடையாது. நீங்க ஆடு கோழி வெட்ட முடியாது உங்க கோயில்கள்ல. உங்க விவசாயிகளுக்கான எந்த உரிமைகளும் கொடுக்க மாட்டோம், பணச்சலுகைகள் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி மீனவர்களை கொன்று புதைக்கும் போது வேடிக்கை பார்ப்போம். இது எதுவுமே நடக்காது. இன்னைக்கு நடக்கிறது இன்னும் வீரியமா நடக்கும். கோயிலுக்குள்ள ரேப் நடந்துச்சு, ஒரு குழந்தைய வேடிக்கை பார்த்தானுங்க. இங்க 2 குழந்தை, 2 பொண்ணுங்க, சின்ன பொண்ணுங்களை அம்மனமா இழுத்துட்டு வந்தாங்க, வேடிக்கை பார்த்தானுங்க. இது தமிழ்நாட்டுல நடக்கும்.
புரியுதுங்களா? இது தமிழ்நாட்டுல நடக்கும். போற இடம் வர்ற இடம்லாம் பொம்பளை பிள்ளைங்களை வீட்டுக்குள்ள வச்சு கதவை அடைச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே நம்ம பயந்து போய் உட்காரணும். அதுக்கான சூழ்நிலையை உருவாக்குற வேலையில தான் இந்த கும்பல் இறங்கி இருக்கு. இத லேசா எடை போடக்கூடாது. நான் அதான் சொல்றேன், திரும்ப திரும்ப நான் அதான் சொல்றேன், இது லேசா எடை போடாதீங்க.
சரி,
அவன் எவ்வளவோ பிரச்சனையை செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டானுங்க. அடிச்சு ஓட விடலைன்னா இந்த கும்பல் வீட்டுல வந்து உட்காரும்.
இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது, அதாவது ஒன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் சாசனத்தை மாற்றினால் என்ன மாதிரியான ஆபத்துகள்லாம் இருக்குன்னு நீங்க சொன்னீங்க. அதற்கு முன்பே பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம். நம்ம மாநிலத்தில் மிக முக்கியமாக மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, நமக்கு போதுமான நிதியை மத்திய அரசு உரிய நேரத்தில் கொடுப்பதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆனா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க இங்க வரும்பொழுது பேசக்கூடிய பேச்செல்லாம் நீங்களும் தொடர்ந்து பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இன்னைக்கு கூட அவங்க கோவப்பட்டு பேசியிருக்காங்க, என்ன பிரதமரை வந்து நீங்க வேடந்தாங்கல் பறவைன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு முதலமைச்சருக்கு ஒரு கண்டனம். இந்த உணவை பத்தி இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சோம் இல்லையா, நான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன், நான் பூண்டு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க தான் நம்ம நிதியமைச்சர். அது போல நிதி கேட்கும் போதும் பாத்தீங்கன்னா உங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு அவங்க பேசுனதையும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் வந்து வைத்து பார்க்கும் பொழுது ஒருபுறம் இந்த அரசியல் சாசனத்துக்கு பிரச்சனை என்கிறார்கள். தற்போது நாம் சந்திக்கக்கூட பிரச்சனையை மக்கள் முழுமையாக புரிந்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கறதான் கேள்வி. இங்க தெற்கு வர்சஸ் வடக்கு சொல்லுங்க.
ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கிறாங்க மக்கள். அதுவும் தெற்க இருக்கிற மக்கள் மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு வடக்கும் புரிந்திருக்கிறது. நான் போன மாசம் தான் நான் வந்து மும்பைக்கு போயிருந்தேன். மும்பை தாராவியில ஒரு பெண்களுக்கான ஒரு மீட்டிங் நடந்தது. அங்க பேசுறதுக்காக நான் போயிருந்தேன். அங்க அத்தனை அம்பேத்கரிஸ்ட் தோழர்களை சந்திக்க நேர்ந்தது. அவ்வளவு வீறு கொண்டு இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய அத்தனை பகுதிகளிலும் போராட்டங்கள் வெடித்திருக்கிறது. மக்கள் வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு தம்பி கிட்ட கேக்குறாங்க, இந்தியில கேக்குறாங்க, ஆமா இந்த நாட்டுல அடுத்து என்ன நடக்கும், இந்த நாடு நல்லா ஆகணும்னா என்ன செய்யலாம், ஒரு 4 பேரை காலி பண்ணிட்டோம்னா இந்த நாடு நல்லா ஆகிரும் அப்படின்னு அந்த பையன் அமைதியா சொல்றாப்ல. யாரு? ஒண்ணு பிரதமர் modi, ரெண்டாவது அமித்ஷா, மூணாவது நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன், நாலாவது உங்களை மாதிரி modi க்கு ஜால்ரா அடிக்கிற ஊடகங்கள். அப்ப வந்துருச்சுங்க, அது பத்திக்க ஆரம்பிச்சிருச்சு. 10 வருஷமா ஏமாத்துனாங்க, மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்கன்னு நம்புனாங்க. இன்னைக்கு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, மக்கள் வெளியே வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பையன் ராமர் கோயிலுக்கு போலையான்னு கேட்டப்போ, நான் ஏன் ராமர் கோயில் போனோம், நான் படிக்க போறேன், நான் பெரிய ஆளா வருவேன், நான் வீட்டுல சாமியை கும்பிட்டுக்கிறேன், எனக்கு அந்த வேலை போதும்ட்டு போறோம். அப்ப வடக்கையும் கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கார்கள் மக்கள், வடக்கையும் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டை விட வடக்கதான் பயங்கரமான சீர்திருத்தவாதிகள் இருந்த பூமி. இன்றைக்கு மீண்டும் அதை கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிச்சயமா மக்கள் கொந்தளிக்கிறாங்க. இவிஎம் மெஷினுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் ஜந்தர் மந்தர்ல நடந்தது. அதுல பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்துகிட்டாங்க. அப்ப இவிஎம் மெஷினுக்கு எதிராக பொதுமக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் முதலமைச்சரை கைது பண்ணாங்களே கெஜ்ரிவால, அங்க நெருப்பா இருக்கு, சொல்லவே முடியாதுங்க. நார்த்ல பத்தி எரியுது, மக்களுக்கு புரிஞ்சு போச்சு, இவங்க நம்மள வாழ விட மாட்டானுங்க, நம்மள முடிக்காம இவங்க போக மாட்டானுங்கன்னு புரிஞ்சு போச்சு. சென்னை, அதாவது தென்னிந்தியா சொல்லவே வேணாம், இவங்க பூரா ஆல்ரெடி ஓட விட்டவங்க. இப்ப நீங்க கர்நாடகத்துல பாத்தீங்கன்னா அற்புதமான congress தலைவர்கள் இருக்காங்க. சித்தராமையா அவர்களும் DK Sivakumar அவர்களும் சும்மா அடிச்சு ஓட விடுறாங்கங்க. எவனாவது உயர் அதிகாரி போய் ஏதாவது அரசியல் கட்சிக்கு ஜால்ரா போட்டுட்டு காவி ட்ரெஸ், அங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல காவி ட்ரெஸ் போட்டு உட்கார்ந்து இருக்காங்க. என்னெல்லாம் நடந்திருக்கு பாருங்க. போலீஸுங்க காவி ட்ரெஸ் போட்டு உட்கார்ந்தாங்க, அடிச்சு ஓட விட்டுருக்காங்க, பாட புத்தகத்தை மாத்தி இருக்கிறாங்க. எது நடந்தாலும் அங்க கதறான். bjp ல இருக்கிறவங்க டோல் ஃப்ரீ நம்பர் ஒண்ணு போட்டானுங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு ஏன்னு கேட்டா bjp காரர்களுக்கு எங்கேயாவது ஆபத்து இருந்தால் உடனடியாக கால் செய்யவும்னு அந்த அளவுக்கு நெருக்கடியை கொடுத்து அடிச்சு ஓட விட்டாங்க. சோ தமிழ்நாட்டிலே அதுதான். தமிழ்நாட்டு மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதையும் சொல்லாததையும் செஞ்சு முடிச்சுட்டாரு. பெண்கள் ரொம்ப குஷியில இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் எடுக்கப்பட்ட சர்வேல தமிழ்நாடு டாப்ல இருக்கு. அது காரணம் 43% பெண்கள் வேலைக்கு போறாங்க, கம்பெனிஸ்க்கு வேலைக்கு போறாங்க. 42% பெண்கள் உயர்கல்வியில இருக்கும். உயர்கல்வினா MPhil PhD 6000 பேர் அப்ளை பண்ணதுல 4800 பேர் தமிழ்நாட்டு பெண்கள், எம்ஃபிலும் PhDயும். அப்ப கல்வியில அடிச்சு நொறுக்கி போயிட்டு இருக்கிறோம். இயற்கை வளங்களை பங்கிட்டு கொடுப்பதில் அடிச்சு நொறுக்கி போயிட்டு இருக்கோம். சோ இனி எல்லாம் இவங்களுடைய பருப்பெல்லாம் இங்க வேகாதுங்க. இவங்க பொய்யையும் புரட்டையும் சொல்லி ஓட்டு கேட்டு ஜெயிச்சிடலாம், நம்ம ராமரை காமிச்சு ஜெயிச்சிடலாம், லட்சுமணனை காமிச்சு ஜெயிச்சிடலாம். ஏன் இங்கே தானே வேலை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா போனாரு எங்க அண்ணே எல்முருகன், வேலை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா வேல் யாத்திரை போனாரே, ஒத்த இடத்துல ஜெயிக்க முடியலையே. தென்னிந்திய மக்கள் அறிவு சார்ந்தவர்கள், இது நான் சொல்லல, டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். வட இந்திய மக்கள் சனாதனத்திற்குள் சிக்கி இருக்கிறார்கள், தென்னிந்திய மக்கள் பகுத்தறிவாளர்கள் அம்பேத்கர் சொல்லியிருக்கார். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுது. போகிற இடங்கள்லாம் காவிகளை தோல் உரித்து, காவி கும்பல் என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்குன்றத தோல் உரிச்சு மக்கள் நிக்கிறாங்க. பயங்கர வரவேற்பு இருக்கு. நீங்க ஒரு சின்ன சாம்பிள் சொல்றீங்க. நம்ம ஐயா எடப்பாடியார் பாவம் சிக்கி சீரழிஞ்சவரு, அடிமையா இருந்து முதுகெலும்பே வளைஞ்சு போச்சு அவருக்கு. அவர் உட்கார்ந்து பேசினா கூட இப்ப கூட்டம் உட்கார மாட்டேங்குது. ஒரு நாளா ஒரு காலத்துல ஜெயலலிதா அம்மாவை பாக்குறதுக்கு மத்தியான வெயில்ல பெண்கள் உட்கார்ந்து இருப்பாங்க. அது பாசம், ஜெயலலிதா அம்மா மேல வச்சிருந்த பாசம். இப்ப எடப்பாடியார் ஐயாவை பார்த்தா இவங்களுக்கெல்லாம் கோமாளி மாதிரி தெரியுதோ என்னமோ தெரியல, கண்டுக்கவே மாட்டுறாங்க, ஏ அப்படின்ட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நேற்று rahulgandhi யும் எங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மேல பேசுறாங்க. எங்க பேசி முடிச்சுட்டு இறங்குன பிறகு கூட்டம் உட்காந்து மேடையை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்குங்க, போக மாட்டாங்க. எது கேட்டாலும் கை காட்டுறாங்க, கை தட்டுறாங்க, சொன்னா திரும்ப சொல்றாங்க. ஒரு கூட்டத்தை சேர்க்கிற கூட்டம் என்னைக்கு அரசியல் இல்லைங்க, தானா சேர்ந்த கூட்டம் தான் அரசியல். அந்த அரசியல் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. சோ இவங்க எந்த வடிவத்துல உள்ள வந்தாலும், அது அண்ணாமலை வடிவத்துல வாங்க, எல்முருகன் வடிவத்துல வாங்க, அல்லது எங்க அக்கா தாமரை மலர்ந்தே தீரும்னு தமிழிசை வடிவத்துல கூட வாங்க, இங்க வேலைக்காகாது. சோ ஒட்டுமொத்த இந்தியாவும் விழிப்படைந்திருக்கிறது. உங்களை அடிச்சு துரத்துறதுக்கான சூழலும் கனிந்திருக்கிறது. அதான் நம்ம பேசுறோம்.
நிச்சயமா. அதாவது இன்றைக்கு அவர்கள் முன்வைக்கக்கூடியது பாத்தீங்கன்னா, பிரதமர் modi வந்து மிகவும் வலிமையானவர், எங்களால் தான் நிலையான ஆட்சி தர முடியும் அப்படின்றத சொல்றாங்க. எதிர்கட்சிகளுக்கு இன்னும் பிரதமர் வேட்பாளர் கூட இல்லை அப்படின்றாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கு மக்கள் இந்த தேர்தலை பார்க்கிறார்கள் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். பார்க்கலாம் மக்கள் எதையெல்லாம் மனதில் வைத்து வாக்களிக்கிறார்கள் என்று.
ஒரே ஒரு செய்தி, இந்த சௌக்கிதார் இருக்கார் இல்லையா, 52,000 கிலோமீட்டர் சீனாக்காரன் உள்ள வந்துட்டான். 4 நதிகள், 3 மலைகள், ஒரு ஏரி, 60 குடியிருப்பு பகுதிகளை அருணாச்சலத்துல அவன் மேப்ல போட்டான். சௌக்கிதார் போய் காப்பாத்த சொல்லுங்க மேடம்.
<laughs> சரி, நம்ம பார்க்கலாம். அதாவது அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சீனா உள்ளே வரவே இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாங்க. அமித்ஷா பாத்தீங்கன்னா ஒரு அங்குலத்தை கூட நாங்க விட்டு கொடுக்கல அப்படின்னு தான் தொடர்ந்து அதே நிலைப்பாட்டோட தான் இருக்கிறாரு. பிரதமரும் பாத்தீங்கன்னா அதை பற்றி பெரிதாக பேசுவதில்லை. அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும். மக்களும் வந்து பார்க்கிறார்கள். இன்னைக்கு வந்து மக்கள் ஒன்றும் அறியாமையில் இல்லை, செய்திகள் மக்களை சென்று சேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.